Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனும் இருமுடியும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சபரிமலையும் அங்கே வீற்றிருக்கும் ஐயப்பனையும் நினைத்தால் உடனே நம் நினைவுக்கு வரும் முதல் விஷயம் இருமுடி. ஐயப்பன் வழிபாட்டில் இருமுடி மிகவும் புனிதமானது. தனது உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி மனமுருகி ஐயப்பனை வேண்டும் பக்தர்கள் ஐயப்பனின் திருமேனி அபிஷேகத்திற்குரிய நெய்யையும் பூஜை பொருட்களையும் கட்டி சுமந்து செல்லும் பையைத்தான் இருமுடி என்கிறோம். இருமுடியை கோவிலில் வைத்தும் கட்டலாம், வீடுகளில் வைத்தும் கட்டலாம். வீடுகளில் வைத்து இருமுடி கட்டும்போது அந்த ஐயப்பனே அங்கு வாசம் செய்வதாக ஐதீகம். இருமுடி கட்டும் நாளில் வீட்டை சுத்தப்படுத்தி ஐயப்பன் படத்தை மலர்களால் அலங்காரம் செய்து படத்தின் முன்பு நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இரு இருமுடி கட்டுவதற்காக வரும் குருசாமியை வாசலில் பாத பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். குருசாமி வந்ததும் பூஜைகளை தொடங்குவார். அப்போது ஐயப்ப பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடுவார்கள். இருமுடி கட்டிக்கொள்ளும் ஐயப்ப பக்தர் குருசாமியின் அருகில் ஐயப்பன் படத்திற்கு முன்பு அமர்ந்திருக்க வேண்டும். தேங்காயில் நெய் நிரப்ப தொடங்கும் போது நமது பிரார்த்தனைகளோடு சாமியே சரணம் என்றபடி தேங்காயில் நெய்யை நிரப்ப வேண்டும். வீட்டில் யாராவது நெய் நிரப்ப விரும்பினால் அவர்களும் தேங்காயில் நெய் நிரப்பலாம். நெய் நிறைந்ததும் அதை மூடி சந்தனம் குங்குமம் பூசி ஒரு சிறிய பையில் வைப்பார்கள். அதற்குள் காணிக்கை பணமும் அன்னதானத்திற்கு சிறிதளவு அரிசியும் வைக்கப்பட்டு இருக்கும். மற்றொரு சிறு பையில் பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் மஞ்சள் பொடி, பன்னீர், தேன், சந்தன வில்லைகள், குங்குமம், விபூதி, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, முந்திரி, கற்கண்டு, அச்சு வெல்லம், அவல் பொறி கடலை, மிளகு, கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், வெற்றிலைப்பாக்கு, பாசிப்பருப்பு, வளையல், கண்ணாடி, சீப்பு, ரவிக்கை துணி ஆகியவை இடம்பெற்றிருக்கும். முன்முடியில், அதாவது இருமுடியில் முன்பக்கம் இருக்கும் கட்டு நெய், தேங்காய் மற்றும் பூஜை பொருட்கள் வைத்து கட்டப்படும். பின்முடிக்குள் சபரிமலை தரிசனம் முடிந்து திரும்பும்போது பதினெட்டாம் படி அருகில் உடைக்கவும், வீட்டின் முன்பு உடைக்கவும் இரண்டு தேங்காய்களும் மற்றும் மாலை அணிந்தவருக்கு தேவையான பொருட்களும் வைத்து கட்டப்பட்டிருக்கும். வசதி வாய்ப்புகள் இல்லாத முன்காலத்தில் இருமுடியின் பின்முடியிலுமே சமையலுக்கு தேவையான அரிசி, வழியில் சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருட்களையுமே சுமந்து சென்றிருக்கிறார்கள். இருமுடி கட்டி முடித்ததுமே வீட்டில் நம்மால் முடிந்த அளவு அன்னதானம் வழங்கலாம். இருமுடி கட்டை குருசாமி தூக்கி நமதுடைய தா நமது தலையில் வைக்கும்போது அவரது பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். தலையில் இருமுடியை சுமந்ததும் வீட்டு வாசலில் தேங்காய் உடைத்து வீட்டை திரும்பி பார்க்காமல் தலைமுடியில் இருமுடி கட்டும் மனதில் ஐயப்பன் நினைவாக புனித யாத்திரையை தொடங்க வேண்டும். இதனால் ஆண்டுதோறும் வீடுகளில் சகல ஐஸ்வர்யமும் அதிகரித்து ஆண்டவனின் அருளும் நிறைகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.